10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ள நிலையில் 91.55% பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் மாதம் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் 8,94,264 மாணவ மாணவியர் தேர்வு எழுதினர். இதில் 8,18,743 மாணவ மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது 91.55% தேர்ச்சியாகும். இதில் 4,47,203 மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 3,96,152 மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இது 88.58% தேர்ச்சியாகும். இதேபோன்று 4,47,061 மாணவியர் தேர்வு எழுதிய நிலையில் 4,22,591 மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது 94.53% தேர்ச்சியாகும். அதன்படி இந்த ஆண்டு மாணவர் தேர்ச்சி விகிதம் 88.58%ஆகவும் மாணவியரின் தேர்ச்சி விகிதம் 94.53%ஆகவும் உள்ளது. இதில் வழக்கம் போல் மாணவர்களை விட மாணவியர் 5.95% அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை 4105 உள்ளது. அதே நேரம் 100% தேர்ச்சி பெற்றுள்ள அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை 1364 உள்ளது. 30,646 மாணவர்கள் பாடவாரியாக 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இதில் tamil பாடத்தில் 8 பேரும், ஆங்கிலத்தில் 415 பேரும், கணிதத்தில் 20,691 பேரும், அறிவியல் பாடத்தில் 5104 பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் 4428 பேரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மாவட்டம் வாரியாக தேர்ச்சி விகிதத்தில் 97.31% தேர்ச்சி பெற்று அரியலூர் மாவட்டம் முதலிடத்தை பிடித்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் 97.02% தேர்ச்சி பெற்று இரண்டாம் இடத்திலும், 96.36% தேர்ச்சி பெற்று ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாம் இடத்திலும் உள்ளன. 96.21% தேர்ச்சி பெற்று கன்னியாகுமரி மாவட்டம் நான்காம் இடத்திலும், 95.23% தேர்ச்சி பெற்று திருச்சி மாவட்டம் ஐந்தாம் இடத்திலும் உள்ளது. சென்னை மாவட்டம் 88.21% தேர்ச்சி பெற்று 30வது இடத்திலும், 82.07% தேர்ச்சி பெற்று வேலூர் மாவட்டம் கடைசி இடத்திலும் உள்ளது. இதேபோன்று 13,510 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 12,491 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது 92.45% தேர்ச்சியாகும். இதேபோன்று 260 சிறைவாசிகள் தேர்வு எழுதிய நிலையில் 228 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது 87.69% தேர்ச்சியாகும்.